மெலித்தா தீவில இப்பொழுது பவுலும் தப்பி கரை சேர்ந்த எல்லாரும் வந்தபோது அங்கே நெருப்பு மூட்டி அந்த நெருப்பை சுற்றி உட்கார்ந்திருக்கிறார்கள். மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, பவுல் சில விறகுகளை வாரி கையில எடுத்து அதை நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. ஆமென். நான்காவது வசனம், விஷப்பூச்சி அவன் கையில் தொங்குகிறது அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அப்போ ஒண்ணு தெரியுது, இந்த பாம்பு இருந்தா என்ன உண்டாகும்? தீங்கு உண்டாகும். அதாவது நன்மை நடக்காது, நன்மையான எந்த காரியமே நடக்காது. ஆவியானவர் ஏன் இன்னைக்கு இந்த காலையில இந்த வார்த்தையை காண்பிக்கிறார் என்று தெரியவில்லை. நான் எடுத்து வைத்த வார்த்தை வேற. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சில குடும்பத்துல எல்லாருடைய வாழ்க்கையிலும் மறைந்திருக்கிற சில வலு சர்ப்பங்களை என் ஆண்டவர் அக்கினியிலே சுட்டெரிக்கிற நாளா என் ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நேற்றைக்கு கேட்டோம், எலியாவை போலல்ல, சந்து சந்தா வெட்டப்பட்ட காளையா. இன்னைக்கு காலை ஆண்டவர் பேசுற வார்த்தை, நீ பவுலா மாறாத, நான் உனக்கு பவுலா இருக்கிறேன், நீ என் கையில இருக்கிற விறகா மாறு, நீ என் கையில இருக்கிற விறகா மாறு. ஆமென். பவுலுக்கு தான் தெரியும் எந்த விறகுல என்ன இருக்குங்கிறது. பவுலுக்கு தான் முடியும் அந்த விறகுல இருக்கிற பாம்பை சுட்டெரிக்கிறதற்கு. பவுலை மட்டும்தான் அந்த பாம்புக்கு எதுவும் செய்ய முடியாது. ஆமென். என் ஆண்டவர் எழுந்தருளி அந்த வலு சர்ப்பத்தை அடித்து போடுவாராக, அடித்து போடுவாராக. என் கர்த்தர் தமது பட்டயத்தினால் அந்த சர்ப்பத்தை அடித்து போடுவாராக. ஜீசஸ், ஹல்லேலூயா. அன்பான தேவ ஜனமே, இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு அநேக குடும்பங்களில இதுதான் பிரச்சனை. தெரியல, இது மறைந்திருக்கும், இது கண்ணுக்கு தெரியாது. ஆமென். பார்க்க விறகு விறகாதான் தெரியும், பார்க்க விறகு பயன்படுறது மாதிரி தான் தெரியும். இந்த விறகை பார்த்தா எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை. இது கண்டுபிடிக்கணும்னா இந்த விறகு ஒரே ஒரு இடத்துல வந்தால் மட்டும்தான் தெரியும். அது அக்கினி பக்கத்துல.
ஆமென். விறகுக்கு தானா வர முடியுமா? விறகுக்கு நடக்க முடியுமா? முடியாது. அப்ப விறகு வரணும்னு ஒருத்தர் தூக்கணும். என்ன இந்த அக்னியில தூக்கி போட வேற யார் கை வச்சாலும் பிரச்சனை. என்ன தூக்கணும்னா ஒருத்தர் கை வச்சா மட்டும்தான். அவர் மட்டும்தான் என் மேல கை வச்சிருக்கிறா, அவருடைய கை மட்டும்தான் எனக்கு துணையா இருக்குதுன்னு சொல்றவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். சில விறகுகளை, சில விறகுகளை. ஹல்லேலூயா. அப்போ அந்த தீக்குள்ள கொஞ்சம் விறகு எரிந்து கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டிருக்கிறது. சில விறகுகளை கர்த்தர் திரும்ப எரிய வைக்க போகிறார். ஆமென். ஏற்கனவே சில விறகுகள் இங்க எரிந்துட்டு இருக்குது. இந்த எரிகிற விறகு கூட இன்னைக்கு சில விறகுகளை கர்த்தர் திரும்ப எரிய வைக்க போகிறார், எரிய வைக்க போகிறார். இந்த தீ ஒருமித்து எரியுமானால், இந்த தீ ஒருமித்து எரியுமானால், இன்று இந்த வலு சர்ப்பத்தின் ஆவிகள் இந்த சபைக்குள் இருக்கிற எந்த குடும்பத்திற்குள் இருந்தாலும், எந்த குடும்பத்திற்குள் இருந்தாலும், எங்கிருந்து இதை பார்த்து கொண்டிருந்தாலும், இயேசுவின் நாமத்திலே விசுவாசிக்கிறேன், கர்த்தர் அதை உதறி போடுவார், கர்த்தர் அதை உதறி போடுவார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆவி நிறைவோட, அபிஷேகத்தோட, அந்நிய பாஷைகளோட ஷரபலபரபலபா லிக்கரபலகரபலப சந்தரபா ரிக்கரபலகரபலப உதரபலப ரிபரபலபலபலப. அக்கினி மூளட்டும், அக்கினி மூளட்டும், பட்டட்டும் விறகிலே, பட்டட்டும் விறகிலே, எரிகிற அக்கினி, எரிகிற அக்கினி ஒவ்வொரு விறகிலும், ஒவ்வொரு விறகிலும், ஒவ்வொரு விறகிலும் பற்றுவதாக, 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 பற்றி பிடிப்பதாக, பற்றி பிடிப்பதாக. ரிக்கரபலப சந்தரபலபல லிக்கரபலபலபலபல உதரா ரிபனமலப சந்தரா லிக்கரபலகத ரியாதரா. எஸ், எஸ், கையில் எடுங்கப்பா, எடுத்து போடுங்கப்பா, எடுத்து போடுங்கப்பா. ஹல்லேலூயா. விறக விறகா கையில கொடுக்கணும், விறகா கையில கொடுக்கணும். ஹல்லேலூயா. அவர் எடுத்து போடுவார். இது அக்கினியில போடும்போதுதான் அது அனலுரைத்து யார கவ்வ போகுதுன்னா போட்டவரை கவ்வ போகுது. விடுவார் அவரு? யார பார்த்து போற நீ? ஹல்லேலூயா. ஆமென். விறகுக்கு உள்ள இருக்கிற பாம்புக்கு தெரியல, போட்ட ஒரு சாதாரணமானவர் கிடையாது. ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், போட வேண்டியவர் போடணும். ஏதோ ஒரு அக்கினியில போய் விழுந்துடக்கூடாது. ஆமென். காரணம், அந்நிய அக்கினி நிறைய எரிந்து கொண்டிருக்கிறது. அநேக ஸ்பிரிட் இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நேற்றைக்கு இரவிலே ஆவியானவர் பாரப்படுத்தினது ஒன்றுதான். இன்னைக்கு ஸ்பிரிட் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இன்னைக்கு ஆவிக்குரிய மண்டலத்திலேயே ஹோலி ஸ்பிரிட்டை தாண்டி பல ஸ்பிரிட் இன்னைக்கு உலாவிட்டு இருக்குது. குறி சொல்ற ஸ்பிரிட் உலாவிட்டு இருக்குது. ஆமென். அந்நிய ஸ்பிரிட் இன்னைக்கு சபைக்குள்ள உலாவிட்டு இருக்குது. நான் எந்த ஸ்பிரிட்ல இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஸ்பிரிட்ல இருக்கிறேங்கிறது ரொம்ப முக்கியம். ஆளு ஏதோ ஒரு ஸ்பிரிட் என்ன பிடிக்க கூடாது. பரிசுத்தாவின் அபிஷேகம் மட்டும்தான் என்ன பிடிக்கணும்.
Jesus. Hallelujah. Jesus. ஆமென். ஹோலி ஸ்பிரிட் என்னை பிடிக்கும் போதுதான் எனக்குள் எவை எவைகள் என்னை அழிக்கும்படி மறைந்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும். மற்ற ஸ்பிரிட்லாம் இதை வெளிப்படுத்தாது. மற்ற ஸ்பிரிட்லாம் உங்களுக்கு வெளிவேஷமா நிறைய காட்டிரும். ஹோலி ஸ்பிரிட் மட்டும்தான் மறைந்திருக்கிறது என்ன என்பதை வெளிப்படுத்தும். ஜீசஸ். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும்போது அவர் உங்களை பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார், உணர்த்துவார். ஜீசஸ். ஆமென். நான் திரும்ப சொல்ல, இந்த வார்த்தையை பேசும்படி வரவில்லை. அந்த ஆவியானவர் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனக்குள் வெளிப்பட வேண்டியது ஒரே ஸ்பிரிட் தான். ஓ, அந்த ஹோலி ஸ்பிரிட் மட்டும்தான். அப்பா, இந்த ஸ்பிரிட்டை தாண்டி வேற ஸ்பிரிட் என்ன பிடிக்க கூடாது, பிடிக்க கூடாது. இந்த சபைக்குள்ள இந்த ஹோலி ஸ்பிரிட் மட்டுமே. ஜீசஸ். லா கரபா ஹம்தா லா ராகாபா. ஹோலி ஸ்பிரிட். ஆமென். அப்படி வேற ஸ்பிரிட் இதுக்குள்ள இருக்குமானால் இந்த காலை நேரத்தில் அப்பா எடுத்து அதை சுட்டரிப்பாராக, சுட்டரிப்பாராக. இந்த சபைக்குள்ள, இந்த கூடாரங்களுக்குள்ள no other spirit, only Holy Spirit. Jesus, Jesus. எனவேதான் சபை இன்னொரு காரியத்திற்கு ரொம்ப ஜெபிக்கணும். ஆவியை பகுத்தறிகிற அனுபவம் இது இந்த கடைசி நாட்கள் சபைகளுக்குள்ள ரொம்ப தேவை, ரொம்ப தேவை. ஆமென். ஏதோ நான் கேட்டுட்டு ஏதோ ஒரு spirit, no, only Holy Spirit. Holy Spirit என்னுடைய ஃபியூச்சர் சொல்லுவார், இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்தில் எனக்குள் மறைந்திருக்கிறதை வெளிப்படுத்துவார். பாவத்தை குறித்து சொல்லுவார், நீதியை குறித்து சொல்லுவார், நியாய தீர்ப்பை குறித்து சொல்லுவார். என் ஆண்டவர் உண்மை உள்ளவர், என் ஆண்டவர் மகிமையானவர், என் ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். ஹல்லேலூயா.